கோவையில் புலியகுளம் மாரியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் இலவச சொர்க்கரதம் மற்றும் ஃப்ரீசர் பாக்ஸ் சேவை துவங்கப்பட்டது. கோவை புலியகுளம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் நலன் கருதியும் பல்வேறு சமுதாய பணிகளை முன்னெடுக்கும் விதமாக புலியகுளம் மாரியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா புலியகுளம் அந்தோணியர் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் அறங்காவலர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் அறக்கட்டளையின் தலைவர் விமல் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர் வீரசோழியன் வம்சம் PKN Prabhukumar பட்டக்காரர் கலந்து கொண்டார். விழாவில் மாரியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இலவச சொர்க்கரதம் மற்றும் ஃப்ரீசர் பாக்ஸ் சேவை துவங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் முனியம்மாள் ரவி, மகேந்திரன், ராஜேந்திரன், கொழுந்து நண்பர்கள் பாலசுப்ரமணியம் உட்பட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு வந்து புளியகுளம் மாரியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இந்த புளியகுளம் வாழ் ஏழை எளிய மக்களுக்கு சொர்க்க ரதம் மற்றும் குளிர் பதன பெட்டி, அதாவது ஃப்ரீசர் பாக்ஸ் இரண்டையும் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் இலவசமாக இந்த அறக்கட்டளை மூலமாக அர்ப்பணிக்கப்படுகிறது. இதன் மூலமாக சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பயன்பெறுவதற்காக நாங்கள் முயற்சி செய்து இந்த முயற்சியை இன்று நிறைவு செய்துள்ளோம்.
ஆனா இந்த
வணக்கம். எனது பேர் PKN Prabhukumar Pattakkar, Kovai மாவட்ட தேவேந்திர வேளாளர் சமூக தலைவர், பேரூர் பட்டீஸ்வரர் பச்சநாயகர் திருக்கோயில் நிர்வாக அறங்காவலர் உள்ளோம். இன்று புலிகுளத்தில் அருள்மிகு மாரியம்மன் சோசியல் ட்ரஸ்ட் சார்பாக அனைத்து சமூகமும் பயன்படுகின்ற வகையில், ஏழை எளியோர் பயன்படுகின்ற வகையிலே ஃப்ரீசர் பாக்ஸ் மற்றும் சொர்க்கரதம் அர்ப்பணிக்கும் விழா இன்று இவர்கள் பெருமுயற்சியால் திரு மாடர்ன் குடும்பம் திரு ஜெயபாலன் அவர்கள் நினைவாக திரு JP Vimal அவர்களின் சார்பாகவும் மற்றும் அவர்கள் குழுவினர் சார்பாகவும் இந்த அர்ப்பணிக்கும் விழா நடைபெறுகின்றது. இந்த நோக்கம், இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் மற்றும் சொர்க்கரதம் வழங்குகின்ற நோக்கம் என்னவென்றால், இன்று திருமணம் நிகழ்வென்றால் அதற்கு தயாரான வகையில் நாம் பணம் மற்றும் பொருள்களை தயார் நிலையில் வைத்திருப்போம். இறப்பு காரியம் அப்பேற்பட்டதல்ல, திடீரென்று நடக்கும். இருக்கின்றவருக்கும் இல்லாதவருக்கும் அன்றைய சூழ்நிலையில் எப்படி சூழ்நிலை அமையும் என்று தெரியாது. அவர்களுக்கு உதவும் நோக்கத்துடன் இன்று ஃப்ரீசர் பாக்ஸ் மற்றும் சொர்க்கரதம் மற்றும் இலவசமாக வழங்குகின்ற ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்தியுள்ளார்கள். நார்மலாகவே ஃப்ரீசர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்தோன்னா 2000 ரூபா வரும், சொர்க்கரதம் 7000 ரூபா வரும். அதை வந்து மனமுகந்து மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்துடன் வழங்கியுள்ள இவர்களை முதலில் சிறந்தார்ந்து வழங்கிக் கொண்டு இவர்கள் பணி மென்மேலும் சிறக்க எல்லா வல்ல பட்டி பெருமான் பச்சநாயகி தாயார் துணை பொருள் அருள் புரிய வேண்டும் வேண்டிக்.
இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து வெளியில வந்து தொழிலாக செய்கிறாங்க. அவங்களோட தொழில் பாதிக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் உள்ளூருக்கு மட்டும் ஃப்ரீன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெளியில வரும்போது மக்களோட ஏழ்மை நிலைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தவங்க தொழிலை பாதிக்கணும், இவங்களை வந்து முடக்கணுங்கிற நோக்கம் அல்ல இந்த சொசைட்டிக்கு. இவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. அவங்களே வந்து தேவைன்னா கூட எடுத்துக்கலாம். நார்மலாக அந்த வண்டி பெட்ரோலு இந்த செலவுகளுக்கு மட்டும் ஈடு செய்கிற மாதிரி கொடுத்து பண்றாங்க. முழுவதும் வந்து இப்போ அவங்களோட தொழில் வந்து புளியகுளத்துக்கு கொடுக்கறத பண்றாங்க. கோவை மாவட்டம் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க போக்குவரத்து செலவு மட்டும் அவங்க ஈடு செஞ்சுக்கிற மாதிரி ஸ்கீம் வச்சிருக்காங்க.